வபரகாத்துஹு. குட் ஈவினிங் பிள்ளைகள். இன்றைக்கு ஒரு ECNE 302 development economics இந்த பாடத்துடைய ஒரு இன்ட்ரடக்ஷன் செஷனில் நம்ம மீட் பண்ணிக்கிறோம். இதான் உங்களோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகிக்கும். இதில் பிள்ளைகள் ஃபஸ்ட்டு நீங்கள் விளங்கிக் கொள்ளணும் என்னன்னு சொன்னால், எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்கிறது, அதாவது நம்ம பொருளாதாரத்தை படிப்பது என்பது மற்றைய பாடங்களைப் போல எக்ஸாமுக்கு மட்டும் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டு போகிற பாடம் கிடையாது. அப்போ இது ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு பாடம், லைஃப்பில் நம்ம அப்ளை பண்ண வேண்டிய ஒரு பாடம். அப்போ நீங்கள் இதுக்கு முதல் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்ல எல்லாம் எக்கனாமிக்ஸ் என்ன, எக்கனாமிக்ஸுடைய தியரிகள் என்ன, அதில் மைக்ரோ மேக்ரோ எக்கனாமிக் தியரிகள் என்ன என்றெல்லாம் படிச்சுப்பீங்க. அப்போ அந்த படித்ததை நம்ம அப்ளை பண்ணணும் என்ன. அப்போ அதை அப்ளை பண்ணுற டைமில் நாட்டில் என்ன நடக்கும்னு சொன்னால், ஒன்று எக்கனாமிக் டெவலப் ஆகும், இல்லாட்டி எக்கனாமிக் கிரைசிஸ் ஆகும். ஒன்று பொருளாதார வறட்சி ஏற்படும், இல்லாட்டி பொருளாதாரம் என்ன செய்யும்னா குன்றி போகும். அப்போ ரெண்டு விஷயம் நடக்கும். இப்போ நம்ம இதில் இந்த சப்ஜெக்டில் இந்த உங்களோட ECNE 302 பாடத்தில், அதாவது பொருளாதார வளர்ச்சி என்ற இந்த பாடத்தில் நீங்கள் என்னத்தை படிக்க போறீங்கன்னு சொன்னால், நம்ம பொருளாதாரத்தில் படித்த விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மூலமாக, அதை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக எங்களுக்கு என்ன ரிசல்ட்ஸ் வருது, அதை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணுற, உண்மையாக ஒரு நாடு அபிவிருத்தி அடைந்த நாடுன்னு சொல்லி நம்ம எப்படி அதை கணக்கிடுகிற, இப்போ அதுக்குரிய தியரி, அதுக்குரிய கோட்பாடுகள் என்ன, இப்படியான அதுக்குரிய கோல்ஸ், அதுக்குரிய நோக்கங்கள் என்ன, இப்போ என்னென்ன விஷயங்கள் ஒரு நாட்டில் இருந்தால் அது உண்மையான அபிவிருத்தி அடைந்த நாடு என்ற விஷயங்களை தான் இந்த பாடத்தில் நம்ம படிப்போம். ஓகே பிள்ளைகள், இதில் நீங்கள் இப்போ இந்த பாடத்தை படித்து முடிக்கிற டைம், இந்த இதில் இருக்கிற ஹோல் நான் நினைக்கிறேன் 13 ஹெட்டிங்கு போல், அந்த 13 ஹெட்டிங்குக்குள்ள உள்ள சப்ஜெக்டில் நீங்கள் படித்து முடிக்கிற டைம் உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா வரணும். என்னன்னு சொன்னால், உண்மையாக பொருளாதார வளர்ச்சின்னா என்னத்தை சொல்கிறாங்க. இப்போ நம்ம பொதுமக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், பொருளாதாரத்தை படிக்காத ஆட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லி அவங்க ஒவ்வொருவரும் அவர் வியூ பாயிண்ட்ல அவங்க செல்வாங்க. ஆனால் உண்மையாக எக்கனாமிக்ஸில் எது பொருளாதார வளர்ச்சி என்ற விஷயத்தை உங்களுக்கு இந்த பாடம் முடிய தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பிள்ளைகள், பொருளாதார வளர்ச்சிக்குரிய கொள்கைகள், இப்படியான கொள்கைகளை கொண்டிருந்தால் தான் இது உண்மையான பொருளாதார வளர்ச்சி, அதுக்குரிய கோட்பாடுகள் என்ற விஷயத்தை உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும், இந்த ஃபுல்லாக அந்த நீங்கள் படித்து முடிக்கிற டைம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பிள்ளைகள், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த டைமில் இருந்ததை விட இப்போ பல்வேறு நாடுகள் டெவலப் ஆகி ஒரு தன்னிறைவு அடைந்த நாடுகளாக சில நாடுகள் இருக்குது. அப்போ அந்த நாடுகள் அப்படி பல்வேறு இந்த வளர்ச்சி அடைந்து வருவதற்குரிய பொருளாதாரத்தில் அவங்க கடைபிடித்த கோட்பாடுகள் என்ன, அந்த அதனுடைய புரிதல் நமக்கு இல்லாமல் இருக்குது. அப்போ அவங்க எப்படி இதை டெவலப் ஆகினாங்க, அவ எப்படி பொருளாதார வளர்ச்சி அடைந்தாங்க என்ற விஷயத்தையும் நம்ம என்ன செய்யணும், சில சில உதாரணங்கள், சில நாடுகளுடைய உதாரணங்கள் எடுத்து இதில் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு அப்போ ஈஸியாக புரியும். ஓகே, அவங்க இதை நடைமுறைப்படுத்திய மூலமாகத்தான் இப்படி என்ன செஞ்சிருக்கு, எக்கனாமிக் வளர்ந்திருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த டைமில் சிங்கப்பூர்லேருந்து வந்த இலங்கைக்கு வந்த ஜனாதிபதி அவர் என்ன சொன்னார்னா, இலங்கையை போல இந்த நாட்டை மாற்றுவேன். சரி, இப்போ நீங்கள் சிங்கப்பூருக்கு போனீங்கன்னா அது எவ்வளோ டெவலப் ஆன ஒரு கண்ட்ரி ஆயிக்குது. அப்போ அது அவங்க என்னத்தை எப்படி கடைபிடித்து அந்த பொருளாதார அபிவிருத்தி ஏற்படுத்தினாங்க. இப்படி சில நாடுகளை உதாரணமாக எடுத்து நம்ம இந்த பாடத்தில் பார்ப்போம். அதே கொண்டு பிள்ளைகள், இந்த பாடம் படித்து முடிக்கிற டைமில் நீங்கள் ஒரு நாட்டு சூழல் எடுத்து இந்த நாட்டில் இது உண்மையாக பொருளாதாரம் அபிவிருத்தி அடைந்த நாடுதான் என்று அந்த நாட்டில் உள்ள விடயங்களை பகுப்பாய்வு செய்து செல்லக்கூடிய மாணவர்களாக நீங்கள் மாறணும் இதை படித்து முடிக்கிற டைம். இப்போ இப்படியான விடயங்கள் உங்களை இதை படித்து முடிக்கிற டைம் மாற்றங்கள் வந்தால் தான் நீங்கள் உண்மையாக இதை ஒரு ப்ராக்டிக்கலாக படிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ நான் ப்ரொமிஸ் பண்ண என்னன்னு சொன்னால், நீங்கள் இந்த சப்ஜெக்டை முடிக்கிற டைம் ஷுவராக என்ன செய்யலாம்னு சொன்னால், இந்த இதுக்குரிய கொஷனுக்குரிய ஆன்சர் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ இது ஒரு இன்ட்ரடக்ஷன் செஷன் ஆகிக்கிறதால இப்போ நம்மளோட சிலபஸ் என்ன, நம்ம என்னத்தை இந்த இதில் படிக்க போகிறோம் என்ற விஷயத்தை நம்ம கிளியராக பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ இதில் உள்ள முதலாவது தலைப்பு தான் பிள்ளைகள், பொருளாதார வளர்ச்சியின் மேலோட்டம், அதனுடைய மேலோட்ட பார்வை. இப்போ பொருளாதார வளர்ச்சியுடைய மேலோட்ட பார்வைக்குள்ள நம்ம பார்த்தோம்னு சொன்னால், அப்போ பொருளாதார வளர்ச்சியினுடைய கட்டமைப்பு, அதே மனித நல்வாழ்வு பற்றிய விடயங்களை எப்படி உள்ளடங்கியிருக்கு என்ற விஷயத்தை பார்ப்போம். மற்றது பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியமாக இருக்கக்கூடியதான் வறுமை இல்லாம போற. அப்ப முக்கியமான பகுதியாக இந்த வறுமை குறைப்பு, அடுத்தது வருமான சமத்துவமின்மை காணப்படும். அந்த வருமான சமத்துவமின்மை எப்படி அது உருவாகுது, அதை எப்படி இல்லாமல் ஆக்குற என்ற விஷயத்தை பார்ப்போம். அடுத்தது நிலையான வளர்ச்சி, ஒரு நாட்டில் ஒரு நிலையான வளர்ச்சி எப்படி உருவாகும், அதுக்குரிய கோல்ஸ் என்ன என்ற விஷயங்களை பார்ப்போம். மற்றது சமூக மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையுடன் பொருளாதார வளர்ச்சியை சமநிலைப்படுத்து. இப்போ பொருளாதார வளர்ச்சி என்பது எக்கனாமிக்ஸில் மட்டும், பொருளாதாரத்தில் மட்டும் வளர்ந்து வருவது இல்லை. இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டில் பொருளாதாரத்தில் பின்னடைவு அடைஞ்சிச்சுன்னா அந்த நாட்டில் உள்ள மற்ற அனைத்தும் என்ன செய்யும், டவுன் ஆகும். இப்போ நம்ம அதெல்லாம் அனுபவிச்சது. நம்ம 2019க்கு பிறகு கோட்டபாய ராஜபக்ச அவர் ஜனாதிபதியாக வந்து அந்த இடைக்கால அரசாங்கம் ஏற்பட்ட அந்த அந்த காலகட்டத்தில் நம்ம இதெல்லாம் என்ன செஞ்சோம், அனுபவிச்சோம். இப்போ எக்கனாமிக் கிரைசிஸ் ஏற்பட்டதால எத்தனையோ கியூ உருவாயினுச்சு, மக்கள் சாப்பிட்றதுக்கு உணவில்லாம ஆகினுச்சு, வாழ்றதுக்கு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்வாதாரம் இல்லாமல் ஆகிடுச்சு, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, அவங்களுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் இல்லாமல் ஆகிடுச்சு. என்ன காரணம்னா பொருளாதார வீழ்ந்துச்சு. அப்ப பொருளாதார வளர்ச்சி என்பது நம்ம நினைக்கப்படாது எல்லார்ட்டையும் காசு இருந்தா, அல்லது காடெல்லாம் அழித்து போட்டு எல்லாரும் கட்டிடம் கட்டிட்டு இருந்தா, அல்லது பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டி நான் இருந்தா, அல்லது ரோட்டெல்லாம் நல்லா இருந்தா, இதுதான் பொருளாதார வளர்ச்சின்னு நம்ம நினைக்கல. இப்போ பொருளாதார வளர்ச்சி என்றா என்ன, உண்மையான பொருளாதார வளர்ச்சின்னா என்ன என்ற விஷயத்தை நம்ம என்ன செய்வோம், இதுல தெளிவாக பார்ப்போம். அடுத்தது வளர்ச்சியின் பரிணாமம் மற்றும் வளர்ச்சியின் இலக்குகள். இந்த பொருளாதார வளர்ச்சி என்பது அந்த வரலாற்று கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்துல பொருளாதார வளர்ச்சின்னா எப்படி அவங்க நோக்கினாங்க, இதுதான் பொருளாதார வளர்ச்சின்னு. இப்போ தற்காலத்துல எதை பொருளாதார வளர்ச்சின்னு அவங்க சொல்றாங்க இந்த விஷயத்தை பார்ப்போம். அதே போன்று இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னு ஒன்று இருக்குது, கிட்டத்தட்ட 17 கிட்ட இருக்குது. அப்போ ஒரு நிலையான வளர்ச்சிக்குரிய இலக்குகள், இப்போ ஒரு நிலையான டெவலப்மெண்ட் நம்ம அடையணும்னா அதுக்குரிய இலக்குகள் என்ன, அந்த இலக்குகள் என்ன என்ற விஷயத்தை நம்ம என்ன செய்வோம், இதில் பார்ப்போம். அடுத்தது இந்த டெவலப்மெண்ட்டுக்கு அதிகமாக கருத்துக்கள் சொல்லி உதவிய கொள்கைகளை முன்வைத்த Adam Smith, Karl Marx, Amartya Sen, அதே போல இன்னும் இவங்க தான் முக்கியமான ஆட்கள். இவங்களை பற்றி என்ன செய்வோம் இதில் பார்ப்போம். அவங்க என்னென்ன கோட்பாடை முன்வைத்தாங்க, அவங்க மூணு பேருக்கும் இடையில கோட்பாடு முன்வைத்ததில் என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த பிள்ளைகள் நம்ம மூணாவது ஹெடிங்காக படிக்க வேண்டியது பேரின பொருளாதாரம், பேரின பொருளாதார வளர்ச்சியின் கோட்பாடுகள். அப்போ நீங்கள் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் கோட்பாடுகள் படிச்சிருப்பீங்க. அப்போ அந்த கோட்பாடுல அந்த கோட்பாடு நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக ஒரு டெவலப்மெண்ட் உருவாகும். அப்போ அந்த பண்டைய காலத்துல அந்த டெவலப்மெண்ட் எப்படி செல்லப்பட்டுச்சு, உழைப்பு, மூலதன, தொழில்நுட்பம் இவ மூணு முன்னேறினா போதும், அதுதான் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் என்ன பண்டைய காலத்துல கூறினாங்க. அதான் தற்காலத்துல என்ன சொல்றாங்க, இது மூணும் தொழில்நுட்ப மூலதனம் உழைப்பும் இருந்தால் மட்டும் போதாது. ஒரு மனிதன் அவனுக்கு தேவையான விடயத்தை அனைத்தும், அது அவன் சுகாதாரமாக இருக்கலாம், அவனுக்கு கிடைக்கக்கூடிய வழியாக இருக்கலாம், அவன் வாழ்றதுக்கு தேவையான அனைத்தும் அவனுக்கு சுமூகமாக கிடைத்தால்தான் அது உண்மையான பொருளாதார வளர்ச்சின்னு தற்போது கூறுறாங்க. இப்போ இந்த மூணும் பண்டைய காலத்துல கூறுனாங்க எக்கனாமிக் வியூவில். இப்போ அப்படி பண்டைய காலத்துல டெவலப்மெண்ட்னா என்னன்னு அவங்க நோக்கப்பட்டுச்சு. இப்போ டெவலப்மெண்டா என்னத்தை சொல்றாங்க இந்த விஷயத்தை நம்ம எதுவும் செய்வோம் பார்ப்போம். அப்ப இந்த கொள்கை தாக்கங்கள் மூலமாக அரசாங்கத்தினுடைய பங்கு எப்படி ஊக்குவிக்கப்படுகிறது என்ற விஷயத்தை பார்ப்போம். அடுத்தது ஹரோன் டோமர் டு என்ஜீனியஸ் குரோத் தியரின்னு ஒன்று இருக்குது. அப்போ இது என்னத்தை செல்லுது? இப்போ செப்பரேட்டாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஹரோன் மாதிரி என்ன செல்லுதுன்னு சொன்னால் முதலீடுகள் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றுக்கு இடையிலான உறவில் கவனம் செலுத்துறது. முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் இன்னும் டெவலப்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எப்படி டெவலப்மெண்ட் உருவாகும். அடுத்தது டோமருடைய வளர்ச்சி மாதிரி அவருடைய கோட்பாடு என்ன சொல்லுதுன்னு சொன்னால் மூலதன குவிப்பு மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தினால் உந்தப்பட்டு நீண்ட கால வளர்ச்சி எப்படி ஏற்படுகிறது. அதே போன்று என்டோஜீனியஸ் வளர்ச்சி. இப்போ என்டோஜீனியஸ் வளர்ச்சி என்னத்தை சொல்லுது? புதுமை, மனித மூலதனம் மற்றும் அறிவை முக்கிய வளர்ச்சி இயக்கிகளாக வலியுறுத்துகிறது. அப்போ இதுக்கு மூணுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன? இது மூணுக்கு இது நான் ஷார்ட்டாக இதில் போட்டிக்கிறேன். நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் இதை விரிவாக என்ன செய்வோம், அந்த ஹெட்டிங் கீழே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று பிள்ளைகள் வளர்ச்சியின் மாற்று கோட்பாடுகள். அஞ்சாவது ஹெட்டிங்கை நம்ம பாட வேண்டியது வளர்ச்சியின் ஆல்டர்னேட்டிவ் தியரிஸ். அதில் சார்பு கோட்பாடு நம்ம டிபெண்டன்சி தியரின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு நாடு இன்னொரு நாடு, அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மூலமாக ஒரு நாடு வளர்ச்சி அடையுன்னு சொன்னால் அந்த நாடு இன்னொரு நாட்டுல தங்கி இருக்குது எந்த விஷயத்தை முதலாளிகள் குறிப்பிடுறாங்க. இப்போ இலங்கை என்பது அந்த எக்கனாமிக் கிரைசிஸ் ஏற்பட்ட டைம்ல என்ன நடந்துச்சுன்னா ஏற்றுமதி இல்லாமல் போணுச்சு, சாரி இறக்குமதி இல்லாமல் போணுச்சு. இப்போ இறக்குமதி இல்லாமல் போனதால நாட்டுக்குள்ள தட்டுப்பாடு வந்துச்சு. அப்ப இது என்ன காட்டுதுன்னா இலங்கை இன்னொரு நாட்டுடன் சார்ந்திருக்கிறது. அப்ப இது உண்மையான வளர்ச்சி கிடையாது என்ன விஷயத்தை நம்ம இதில் பார்ப்போம். மற்றது கட்டமைப்பில் கோட்பாடு, அதாவது வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக பொருளாதாரத்தில் உள்கட்டமைப்பு மாற்றங்களில் கவனம் செலுத்துகிறது. இப்போ அந்த உள்கட்டமைப்பு விஷயங்கள் எப்படி ஒரு டெவலப்மெண்ட் ஆக வேண்டும் என்ற விஷயத்தை நம்ம இதில் பார்ப்போம்.
அடுத்தது நிலையான வளர்ச்சி. நிலையான வளர்ச்சின்னா என்ன? இப்போ நிலையான வளர்ச்சின்னா சமூகத்தில் எல்லா நிலைமையிலும், அது சுற்றுச்சூழலாக இருக்கலாம், மற்ற எல்லா விடயங்களையும் சமத்துவத்தை உருவாக்குகின்றதுதான் உண்மையான வளர்ச்சின்னு அவங்க என்ன செய்வாங்க, வாதுறாங்க. இப்போ இந்த விடயங்களை நாம் என்ன செய்வோம்டா, வளர்ச்சியின் மாற்று கோட்பாடுகளுக்குள்ள பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பிள்ளைகள், வறுமை மற்றும் சமத்துவமின்மைக்குரிய பிரச்சனை. அப்ப வறுமை ஏன் உருவாகுது? வறுமை சில டெவலப் ஆகி கொண்டிருக்கிற கண்ட்ரியில இன்னமும் வறுமை ஏன் தொடர்ந்து இருந்துட்டு இருக்குது? இதற்குரிய காரணம் என்ன? நம்ம வறுமையை எப்படி அளவீடு செஞ்சு அதை கண்டுபிடிக்கிற எந்த விஷயங்கள் நம்ம அதில் என்ன செய்வோம், பார்ப்போம். அதோட பிள்ளைகள் வருமான சமத்துவமின்மை. வருமான சமத்துவமின்மைன்னா இதுல அவங்க செல்ல வர விஷயம், இப்ப எல்லாருக்கும் ஒரே வருமானம் இருக்காது. அதே ப்ராக்டிக்கலாக யாருக்கும் அந்த கொண்டு வர இல்லாத எல்லாருக்கும் ஒரே வருமானம் மாறும். அப்ப இந்த சமத்துவமின்மை எப்படி உருவாகுது? சமூக பொருளாதார ஸ்திரத்தன்மையில் வருமான ஏற்றத்தாழ்வின் தாக்கம் என்ன? இப்ப இப்படி வருமான ஏற்றத்தாழ்வு இருப்பதால சமூகத்துல எவ்வாறான தாக்கங்கள் அது செலுத்துகிறது, எந்த விஷயங்கள் நாம் என்ன செய்வோம்னா இதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பிள்ளைகள், ஏழாவது ஹெடிங்காக நம்ம பார்க்க இருக்கிறது மக்கள் தொகை மற்றும் அதன் பெருக்கம். பாப்புலேஷன், அதனுடைய பாப்புலேஷனுடைய வளர்ச்சி மற்றும் தொழிலாளர்கள் எம்ப்ளாய்மெண்ட், அடுத்தது அன்எம்ப்ளாய்மெண்ட், அடுத்தது நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு வேலை செய்யறதுக்கு இடம்பெயர்ந்து செல்ற. இப்போ இந்த விடயங்கள் ஒரு நாட்டில் டெவலப்மெண்ட்ல எப்படியான தாக்கங்களை செலுத்துது, ஒரு மக்கள் தொகையுடைய வளர்ச்சி எப்படி வளர்ந்துட்டு போகிறதோ அது எப்படி பொருளாதார வளர்ச்சியில எப்படியான தாக்கங்களை செலுத்துது. அதே போன்று எம்ப்ளாய்மெண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட், ஒரு ஆளுக்கு வேலை கிடைக்கிறது, வேலை கிடைக்காம இல்லாமல் போறது, இது ஒரு நாட்டினுடைய டெவலப்மெண்ட்ல எப்படியான தாக்கங்களை செலுத்துது. அதே போன்று ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு வெளியேறி, ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு வெளியேறி செல்றாங்கன்னு சொன்னா, இடம்பெயர்ந்து செல்றாங்கன்னு சொன்னா, அப்போ அதனால எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ல எவ்வாறான தாக்கங்களை செலுத்துது, இந்த விடயங்கள் நம்ம இந்த ஹெடிங்குள்ள பார்ப்போம். அடுத்தது கல்வி மற்றும் மேம்பாடு. எஜுகேஷன் ரிலேட்டடாக இப்போ உண்மையாக எஜுகேஷன் மூலமாக ஒரு நாட்டினுடைய அபிவிருத்திக்கு எவ்வாறு எஜுகேஷன் பிரதிபலிக்குது, ஒரு கல்வி ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எவ்வாறான பிரதிபலிப்புகளை எவ்வாறான நன்மைகளை செய்யுது, அதனுடைய பங்கு எப்படி இருக்கிறது. அப்ப அதை கல்வியை அணுகின்ற பொழுது அதனுடைய அணுகல் முறைகள், அதில் வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், இதன் மூலமாக சமூகத்தில் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன. அடுத்தது அரசாங்க கொள்கைகள், கல்வியை நடைமுறைப்படுத்துவதில் அரசாங்க கொள்கைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை நம்ம என்ன செய்வோம்னா இதில் கிளியராக பார்ப்போம் பிள்ளைகள். அதே போன்று அடுத்த ஹெடிங்காக நம்ம பார்க்க வேண்டியது விவசாயம் மற்றும் மேம்பாடு. இப்போ விவசாயம் மற்றும் மேம்பாடு என்பது கல்விக்கு இப்போ நம்ம நாட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் பண்டைய காலத்தில இருந்து பாரம்பரியமாக இருந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செக்டர் தான் அக்ரிகல்ச்சர், விவசாயம். அப்போ அந்த விவசாயத்தும் அதனுடைய மேம்பாடும் என்ன என்ற விஷயங்களை நம்ம கட்டாயம் என்ன செய்வோம்னா இதில் பார்க்கணும். இப்போ விவசாயம் ஒரு நாட்டினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு எவ்வாறான உதவிகளை, அதனுடைய உற்பத்தி அதிகரிப்பில் இருந்தாலும் சரி, ஒரு நாட்டினுடைய வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பதாக இருந்தாலும் சரி, இது எவ்வாறு உதவுகிறது? இந்த விவசாயம் எப்படி தொழில்நுட்ப புரட்சியாக மாறியது? விவசாயத்தில் நம்ம 301 லெக்சரில் மாத்தம் அந்த டைம்ல விவசாயத்தினுடைய பெர்சன்டேஜ், ஜிடிபிக்கு பங்களிக்கக்கூடிய பெர்சன்டேஜ் அதிகமாக இருந்தது. இப்போது அது இண்டஸ்ட்ரியில ஜிடிபிக்கு பங்களிப்பு செய்கிற இண்டஸ்ட்ரியுடைய பெர்சன்டேஜ் அதிகரிச்சுட்டு வருது. நம்ம விவசாயத்தில் இருந்த அதிகமான மக்கள் இண்டஸ்ட்ரி ரைட்டுக்கு, அதாவது தொழில் கைத்தொழில் மயமாக்கலுக்கு என்ன செய்கிறாங்க, உள்வாங்கப்பட்டு அந்த சைட்டுக்கு பிஸ்னஸாக மாறிக்குது, கம்பெனிகளாக உருவாகி இருக்குது. விவசாயத்தை விட்டு என்ன செய்கிறாங்க, தள்ளி தள்ளி போய் விவசாயத்தினுடைய அதனுடைய பங்களிப்பு ஜிடிபிக்கு இப்போ குறைந்து இண்டஸ்ட்ரியினுடைய பங்களிப்பு கூடியிருக்கிறது. இதுக்குரிய காரணம் என்ன என்ற விஷயங்களை பார்ப்போம். அதனால மற்றது இந்த விவசாயத்திற்கு ஏற்படக்கூடிய சவால்கள். இப்போ இவ்வாறான சவால்கள் ஏற்படுவதன் மூலமாகத்தான் இந்த விவசாயத்தினுடைய விளைச்சல் குறைவாக வருகிறது, மக்களுடைய இன்ட்ரெஸ்ட் அதில் இல்லாமல் போகுது என்ற விஷயங்களை பார்ப்போம். இப்போ அடுத்தது நான் சொன்ன விஷயம் தான், விவசாயத்திலிருந்து என்ன செய்யறாங்கன்னா தொழில்மயமாக்கல் அந்த இதுக்கு மாறினாங்க. அப்போ தொழில்மயமாக்கல் எவ்வாறு டெவலப்மெண்ட்டுக்கு உதவி செய்யுது, ஒரு பொருளாதார வளர்ச்சியில உற்பத்தி தொழில்துறையில் முக்கியத்துவம் எவ்வாறு இருக்கிறது, ஒரு பொருளாதார ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு இண்டஸ்ட்ரி எவ்வளவு முக்கியம் என்பதை நம்ம இதில் பார்ப்போம். ஒரு நிலையான வளர்ச்சிக்கு தொழில்துறையுடைய பொருளாதாரத்தினுடைய பங்களிப்பு எவ்வாறு இருக்கிறது என்ற விஷயத்தை பார்ப்போம். அடுத்தது வர்த்தக தாராமயமாக்கல், இறக்குமதி மற்றது ஏற்றுமதி, இதன் மூலமாக ஒரு நாட்டினுடைய டெவலப்மெண்ட் எவ்வாறு வளர்கிறது என்ற விஷயத்தை நம்ம இதில் என்ன செய்வோம், பார்ப்போம். அடுத்தது பிள்ளைகள் சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாடு. ஃபஸ்ட்டு கல்வி, விவசாயம், மற்றது கைத்தொழில், தொழில்மயமாக்கல், மற்றது சுற்றுச்சூழல். இப்போ மூணையும் கலந்து ஒரு சுற்றுச்சூழலும் ஒரு மேம்பட்டதாக டெவலப்மாக இருந்தால் தான் ஒரு நாட்டினுடைய அது ஒரு நிலையான டெவலப்மெண்டாக, ஒரு நிலையான வளர்ச்சியாக இருக்கும்.
இப்போ சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருத்தல், சுற்றுச்சூழலுடைய அமைப்புகள், அதனுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்கிறது, ஒரு பசுமையான தொழில்நுட்பங்கள், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்கள் மற்றும் நிலையான வளர்ச்சிக்குரிய நடைமுறைகள் எவ்வாறு இருக்கிறது என்ற விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், அதில் கிளியராக பார்க்கக்கூடியதாக இருக்கும் பிள்ளைகள். அடுத்தது பிள்ளைகள் நம்ம 12வது ஹெட்டிங்காக பார்க்கக்கூடியது மாநிலத்தின் பங்கு. மாநிலம் என்று சொல்வது அரசு. ஒரு அரசினுடைய பங்கு ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சி விடுவதில் அரசினுடைய பங்கு என்ன, அது எவ்வாறான கொள்கை சீர்திருத்தங்களை வைக்க வேண்டும். இப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாதார திட்டமிடல், ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு திட்டங்களுக்கு அரசினுடைய பங்கு எவ்வாறு இருக்கிறது இந்த விஷயத்தை பார்ப்போம். மற்றது கட்டமைப்பு சரி செய்தல் திட்டங்கள், தனியார் மயமாக்கல் மற்றும் சந்தை தாராளமயமாக்கல் இந்த விஷயத்தை இந்த ஹெடிங்குள்ள பார்ப்போம். எவ்வாறு ஒரு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து ஒரு நாடு தனியார் மயமாக்கப்படுவதன் மூலமாக அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது எவ்வாறு பாதிப்பு செலுத்துகிறது, அது ஒன்று நல்ல பாதிப்பாக இருக்கும், அடுத்த சைட் கெட்ட பாதிப்பாகவும் இருக்கலாம். அப்ப இவ்வாறான பாதிப்புகள் எவ்வாறு ஏற்படுகிறது என்ற விஷயத்தை பார்ப்போம். அடுத்தது சந்தை தாராளமயமாக்கல். ஒரு நாட்டில் ஒரு மார்க்கெட் ஃப்ரீயாக, ஒரு ஃப்ரீடமாக இயங்குவதற்குரிய நிலைப்பாடுகள் இருக்கும் பொழுது அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது எவ்வாறு உதவி செய்கிறது என்ற விஷயத்தை நம்ம என்ன செய்வோம்னா பார்ப்போம். மற்றது பொது தனியார் துறைகள், கவர்மெண்ட் செக்டர், பிரைவேட் செக்டர், ரெண்டு செக்டர் இருக்குது. அப்போ இரண்டுக்கும் இடையிலான அணுகுமுறைகள், இப்போ இது இரண்டும் எவ்வாறு ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் செலுத்துகிறது என்ற விஷயத்தை நம்ம என்ன செய்யணும் பிள்ளைகள் இதில் கிளியராக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது 13வது, அதாவது ஃபைனல் லாஸ்ட் ஹெடிங்காக நம்ம பார்க்க இருக்கிறது வளர்ச்சியில் அரசு மற்றும் சந்தை. அப்போ ஒரு நாடு வளர்ந்து வருவதில் அரசுக்கும் சந்தைக்கும், கவர்மெண்ட்டுக்கும் மார்க்கெட்டுக்கும் இடையிலான தொடர்பு இது எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு இருந்தால் ஒரு நாட்டு டெவலப் ஆகும். ஒரு அரசு ஃபுல்லாக மார்க்கெட்டை கட்டுப்படுத்தினா அரசினுடைய அதில் நம்ம ஸ்ரீலங்காவை அதில் நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம். இப்போ ஸ்ரீலங்காவில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு இந்த ஸ்ரீலங்காவுடைய மார்க்கெட்டை சந்தையை முழுமையாக கட்டுப்படுத்தினா ஸ்ரீலங்காவில் டெவலப்மெண்ட் உருவாகுமா, இல்லை கொஞ்சமாக, அதாவது அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல், அதிகமாக தலையீடு இல்லாமல், முக்கியமான இடங்களில் மட்டும் தலையீடு செஞ்சால் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி ஏற்படுமா, அல்லது ஒரு கலப்பு பொருளாதாரமாக, அதாவது அரசு தலையீடும் இருக்கணும், சுதந்திரமாகவும் சந்தை இயங்கணும், இப்படி ரெண்டு விஷயம் இருப்பதன் மூலமாக நாட்டினுடைய வளர்ச்சி ஏற்படுமா, எந்த விஷயங்கள் நம்ம இதில் ஆராய்வோம். இவ்வாறு பிள்ளைகள் நம்ம படித்த தியரி மைக்ரோ எக்கனாமிக்ஸ், மைக்ரோ சிற்றின பொருளாதாரம், பேரின பொருளாதாரத்துடைய தியரியை ஒரு நாட்டில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதன் மூலமாக, அதனை நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக நம்மளோட நாட்டில் ஏற்படக்கூடிய பொருளாதார வளர்ச்சியா, பொருளாதார கிரைசிஸ், அதாவது பொருளாதார பின்னடைவா, இதனை நம்ம எவ்வாறு மெஷர் பண்றோம், இதை எவ்வாறு நம்ம அளவீடு செய்து அதுக்குரிய கோல்ஸ் இதுதான், இந்தந்த விடயங்கள் இருந்தால் தான் இதுதான் உண்மையான வளர்ச்சின்னு சொல்லி நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு நம்ம இதை பற்றி என்ன செய்யணும்னா தெளிவாக படிச்சிக்கணும். எக்கனாமிக் டெவலப்மெண்ட்னா என்ன, எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுடைய நோக்கங்கள் என்ன, அது என்னென்ன விடயங்களை உள்ளடக்கிதுக்கு, இவ்வாறான விடயங்களை நம்ம உள்ளடக்கி சென்றால்தான் அது நாடு எதிர்காலத்தில் ஒரு பொருளாதார வளர்ச்சியை என்ன செய்யும், அடையும். நாட்டில் நடக்கக்கூடிய விடயங்களை நம்ம பார்த்து இவ்வாறான விடயங்கள் இருப்பதால இது பொருளாதாரம், இதனுடைய பொருளாதாரம், இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்துட்டு போகுது, அல்லது இவ்வாறான விடயங்கள் இருப்பதன் மூலமாக ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் பின்னடைவை நோக்கி சென்று போகுதுன்னு சொல்லி நம்ம மிச பண்ணி செல்லக்கூடிய, அதனை கணக்கிட்டு அளவீடு செஞ்சு செல்லக்கூடிய ஆற்றல் எப்போ உருவாகும்னு சொன்னால் இந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட் என்ற இந்த சப்ஜெக்டை படிப்பதன் மூலமாக நமக்கு உருவாகும். பிள்ளைகள், நான் இன்றைக்கு இந்த இன்ட்ரடக்ஷன் செஷனில் உங்களுக்கு தெளிவாக செல்ல வந்த விடயம் இவ்வளோதான். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெளிவாக வழங்கியிருக்கும். நம்ம அந்த சப்ஜெக்டில் என்னென்ன படிக்க போகிறோம், இந்த சப்ஜெக்டை படிப்பதற்குரிய அவசியம் என்ன, இதை படித்து முடித்ததன் பின்னால் நம்மளோட எஜுகேஷன் சைட்டில் நம்மளோட எக்கனாமிக் படிப்பில் நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, இந்த விஷயங்களை நாம் இதில் கிளியராக சொல்லியிருந்தேன். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் கிளியராக வழங்கியிருக்கும் சொல்லி. இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸில் நம்ம மீட் பண்ணுவோம். இதுதான் நம்ம அடுத்த கிளாஸில் நம்ம பெஸ்ட் ஹெடிங், பொருளாதார வளர்ச்சியின் மேலோட்டம் மற்றும் வளர்ச்சியின் பரிணாமம் மற்றும் வளர்ச்சியின் இலக்குகள், இந்த ரெண்டு ஹெடிங்கையும் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். தெளிவாக விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் ஒவ்வொரு கோட்பாடுகளாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸில் சந்திப்போம். வந்ததுக்கு thanks. ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.